சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
75 கிலோ இளவட்டக்கல்லை அசால்ட்டாக தூக்கிய வீர தமிழச்சி. விழிப்புதுங்கி நின்ற ஆண்கள். 18 வகையான போட்டிகள். OMRல் பொங்கல் கொண்டாட்டம். தமிழகம் முழுவதும் தை முதல் நாள் அன்று அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி தமிழர்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் புது பானையில் பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என கூறி உற்சாகமாக கொண்டாடி இயற்கையை வழிபட்டனர். அத்துடன் கிராமங்கள், நகரங்கள் என அனைத்து இடங்களிலும் பொங்கல் திருவிழா நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. அந்த வகையில் சென்னையை அடுத்த OMR சாலையில் உள்ள படூர் ஊராட்சி மன்றம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இங்கு எல்லா கிராமங்களுக்கும் முன்மாதிரியாக அனைத்து மதத்தினரும் சமத்துவத்தை பேணி காக்கும் விதமாக சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்வை படூர் ஊராட்சி மன்றத்தின் தாரா சுதாகர் தொடங்கி வைத்தார். இதில் சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என ஊர் மக்கள் அனைவருக்கும் ஏராளமான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. அதில் படூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். வீர விளையாட்டு போட்டிகளானது தென் மாவட்ட கிராமங்களை மிஞ்சும் அளவிற்கு நடைபெற்றது. அந்த வகையில் முதலில் இளவட்டக்கல் தூக்கும் போட்டி இருபாலருக்கும் நடந்தது. அதில் கலந்து கொண்ட பெண்கள் 2 பேர் 75 கிலோ எடை உள்ள இளவட்டக்கல்லை அசால்ட்டாக தூக்கி வீசினர். அப்போது அங்கிருந்த பார்வையாளர்கள் பங்கேற்ற பெண்களை ஜோராக கைதட்டி உற்சாகப்படுத்தினர். இந்த நிகழ்வில் ஆண்கள் இளவட்டக்கல்லை தூக்கும் போட்டிக்கு யாரும் அதிகம் முன்வராமல் இருக்க, பெண்கள் இளவட்டக்கல்லை தூக்கும் போட்டிக்கு போட்டி போட்டுக்கொண்டு இளவட்டக்கல்லை பெண்கள் தூக்கி அசத்தினர். இதற்கிடையில் ஆண்களுக்கான 150 கிலோ எடை உள்ள இளவட்டக்கல்லை தூக்கும் போட்டி நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட சில ஆண்களில் 150 கிலோ எடை உள்ள இளவட்டக்கல்லை ஒருவராலும் தூக்க முடியவில்லை. முதலில் ஆண்கள் இளவட்டக்கல்லை தூக்கினால் 2000 ரூபாய் பரிசு தொகை அறிவித்த நிலையில் கடைசி வரை யாரும் அதிகம் ஆர்வம் காட்டாததால் பரிசு தொகை 6501 ரூபாயாக உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. ஆனால் அப்போதும் கூட போட்டியில் பங்கேற்ற ஒருவராலும் இளவட்டக்கல்லை தூக்க முடியவில்லை. இதையடுத்து டாடா ஏஸ் வாகனத்தை கயிறுகட்டி இழுக்கும் போட்டி நடத்தப்பட்டது. அதில் கலந்து கொண்ட சில இளைஞர்கள் வாகனத்தை கயிறுகட்டி பல்லால் கடித்து இழுத்தனர். இதற்கிடையில் சிறுவர்களுக்கான இட்லி சாப்பிடும் போட்டி நடத்தப்பட்டது. அதில் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமியர்கள் ஆர்வத்துடன் போட்டியில் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து உரியடி போட்டி, கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், மெதுவாக சைக்கிள் ஓட்டுவது, உள்ளிட்ட 18 வகையான போட்டிகள் நடத்தப்பட்டது. இதனால் படூர் ஊராட்சியே விழாக்கோலமாக காணப்பட்டது. இதையடுத்து விழாவின் இறுதியாக போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மேடையில் வழங்கப்பட்டது. அதில் அசால்ட்டாக இளவட்டக்கல் தூக்கிய 2 பெண்களுக்கும் தலா 3000 ரூபாய் மற்றும் பாத்திரம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் கயிற்றை பல்லால் கடித்து வாகனத்தை இழுத்த நபருக்கு தலா 1000 ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. இதேபோல் மற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசு மற்றும் ஆறுதல் பரிசு ஆகியவற்றை ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் வழங்கினார். இதைத் தொடர்ந்து இந்த ஆண்டிற்கான பொங்கல் திருவிழா சிறப்பாக நடந்து முடிந்தது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.